படிக்க படிக்க உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தருகிற இதிகாசம் அந்த இதிகாசம்.
அடக்கடா.
செந்தமிழே உயிரே நருந்தேனே, சேலினை மூச்சினை உனக்களித்தேனே. என்ன காக்க வேண்டும்? உலகமே உன் காலடியில் விழுந்து கிடக்கிறது. அரண்மனை ஆகாயமுலாவ எழுந்து நிற்கிறது, அதற்குள்ளே அவன் இருக்கிறான். அகிலம் முழுவதையும் ஆட்டி படைக்கிற வசதியும் வல்லமையும் அவனுக்கு இருக்கிறது. அவன் எதை காக்க வேண்டும்? நீ நாடாளும் தலைமை அமைச்சராக இருந்தால் என்ன, நீ யாராக இருந்தாலும், எவ்வளவு அதிகாரம் பெற்றவனாக இருந்தாலும், ஆனையும் சேனையும் உனக்கு சொந்தமாக இருந்தாலும், நீ காக்க வேண்டியது உன்னுடைய நாக்கை தான். எதையும் திரும்ப பெற்றுவிட முடியும். ஆனால் நாவிலிருந்து ஒரு சொல் வந்துவிட்டால் அந்த சொல்லை திரும்ப பெறவே முடியாது. ஆகவே அடுத்தவர்களிடத்தில் பழகுகிற பொழுது என்ன வேண்டுமானாலும் பேசிவிடலாம் என்று கருதாதீர்கள். யாராக இருந்தாலும் நாக்கை அடக்க கற்றுக்கொள்ளுங்கள். யாகவராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. நாளை சந்திப்போம். திருக்குறளை சிந்திப்போம்.